ஒரு குளத்தில் நிறைய மீன்கள் இருந்தன. அதில் மூன்று மீன்கள் நண்பர்களாக இருந்தன. அவற்றின் பெயர்கள் வருமுன் காப்பேன், வருங்கால் காப்பேன், வந்தபின் காப்பேன் என்பனவாகும். அவை மூன்றும் ஒரு கவலையும் இல்லாமல் பல நாட்கள் ஒன்றாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் வலைஞர்கள் வந்து நாளை இந்த குளத்தில் மீன் பிடிக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டார்கள். இதை கேட்டவுடன் வருமுன் காப்பேன் என்ற மீன் மற்ற மீன்களை பார்த்து, இப்பொழுதே நாம் மற்றொரு இடத்திற்கு போய்விட வேண்டும் என்று சொல்லியது. அதற்கு வருங்கால் காப்பேன் என்ற மீன், என்ன அவசரம், அந்த சமயத்திற்கு பார்த்து கொள்ளலாம், சமயத்திற்கு தகுந்தாற்போல் தந்திரம் செய்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறியது. வருமுன் காப்பேன் என்ற மீன் இந்த கருத்தை ஒப்புக்கொள்ளாமல் அப்பொழுதே அந்த குளத்தை விட்டு மற்றொரு குளத்திற்கு போய்விட்டது. வருங்கால் காப்பேன், வந்த பின் காப்பேன் மீன்கள் ரெண்டும் அந்த குளத்திலேயே இருந்தன. பேசி சென்றபடி மறுநாள் வலைஞர்கள் மீன் பிடிக்க வந்தார்கள். எல்லா மீன்களையும் வலைவீசி பிடித்தார்கள். அப்போது வலையில் அகப்பட்டு கொண்ட வருங்கால் காப்பேன் செத்த மீன் போல் விரைத்து கிடந்தது. அதை கண்ட வலைஞன் கரையில் தூக்கி எறிந்தான். அது யாரும் காணாமல் தண்ணீருக்குள் புகுந்து மறைந்து கொண்டது. வந்த பின் காப்பேனும் மற்ற மீன்களும் வழி தெரியாமல் அகப்பட்டு கொண்டு வலைஞர்கள் கையில் சிக்கி மடிந்து போயின. எதையும் வரும் முன்பே நினைத்து பார்த்து முடிவு செய்பவன் உறுதியாக பிழைத்துக் கொள்வான். அவ்வப்போது சிந்தித்து வேலை செய்யும் அறிவுடையவனும் எப்படியாவது பிழைத்துக் கொள்வான். எதையும் எப்போதும் சிந்திக்காதவன் பிழைக்கவே மாட்டான் என்பதை இந்த கதை நமக்கு தீர்க்கமாக விளக்குகிறது. நன்றி.